பாட்டி வீட்டுக்கு முத்து கிறிஷையும் கிறிஷோட அம்மாவையும் கூட்டு வராங்க. கூட்டு வந்ததும் எல்லாத்துக்கும் விருந்து வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. அப்போ விஜயா கிறிஷையும் கிறிஷ் அம்மாவும் பார்த்து கடுப்பாயிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டி இருந்துட்டு வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்காத விஜயா, நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் மீனா இருந்துட்டு, எங்க கிறிஷை நம்ம வீட்டுக்கு கூட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் ரோஹிணி இருந்துக்கிட்டு, இவ என்ன கிறிஷை வீட்டுக்கு கூட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே, அங்கே வந்தால் கிறிஷ் வந்து என் பின்னாடியே வந்துட்டு இருப்பான், இப்போ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே முத்து, கிறிஷோட பாட்டி சம்மதிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே கிறிஷோட பாட்டிட்டையும் மீனா கேட்குறாங்க. உடனே கிறிஷோட பாட்டியும், சரிம்மா உங்கள் வீட்டில் கொஞ்ச நாள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மீனா, இத்தனை நாளாக கிறிஷோட பாட்டி இருந்துட்டு நம்ம கூட கிறிஷை அனுப்புறதை பற்றி சொன்னாலே சண்டைக்கு வர மாதிரி பேசுவாங்க, திடீர்னு இப்படி மாறிட்டாங்களே நீ கேட்டதும் எனக்கு ஒன்றுமே புரியல மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா இருந்துட்டு, இனிமேல் எல்லாம் அப்படிதாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கிறிஷோட பாட்டி, சரி கிறிஷ் நீங்கள் பார்த்துக்கோங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எங்கே கிறிஷ் முத்து மீனா கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சொல்கிறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு, இவன் எதுக்கு நம்ம கூட்டு போகணும், இவன் இப்போ எதுக்கு கூட்டு வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கோவமா பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை இருந்துட்டு, குட்டி பையன் வர்றதுல உனக்கு என்ன விஜயா, இத்தனை நாளாக அவங்க பாட்டியே நம்ம வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இப்போ என்னமோ திடீர்னு அனுப்பி வைக்கிறாங்க, வீட்டுக்கு நம்மளோட வந்து வந்து இருந்தா உனக்கு என்ன விஜயா அப்படின்னு எல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. உடனே கிருஷ்ணன் அவங்க கூட்டு போகிறாங்க வீட்டுக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு ரோஹிணியா, கிருஷ்ணால மறுபடியும் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே மீனா இருந்துட்டு, கிறிஷ் வர்றது நல்லது தான், அவங்க அம்மா கூட அவன் இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அதுக்காக தான் கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.